தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கம் சார்பில் பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்ட ஆயுத மாநாடு நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கம் போராட்ட ஆயுத மாநாடு மாநில தலைவர் சுகமதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் கலந்து கொண்டு பேசுகையில், பழைய ஓய்வு திட்டத்தினை மீண்டும் நடைமுறைப்படுத்திட வேண்டும், ஓய்வூதியம் இல்லாத பணியாளருக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், அரசு பணியாளர்களுக்கு தொழில் வரி செய்ய வேண்டும், மருத்துவர் காப்பீட்டு திட்டத்தில் திருத்தம் செய்து அனைத்து மருத்துவமனைகளிலும் அனைத்து நோய்களுக்கும் காப்பீடு வழங்க வேண்டும், ஏற்கனவே நடப்பிலிருந்து வரும் தொழிற்சங்க சட்டங்களை நடைமுறைப்படுத்தி டாஸ்மாக் பணியாளருக்கு பணி நிரந்தரம் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்ட ஆயுத மாநாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த போராட்ட ஆயத்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிற இந்த தேதியில் அரசாங்கம் நம்மை போன்ற சங்கங்களை எல்லாம் அழைத்து பேசப்போவதாக ஒரு செய்தியை ஒரு தோழர் வந்து சொல்லியிருக்கிறார். அநேகமாக நம்ம போராட்ட ஆயத்த மாநாடு நடக்கின்ற தேதியில் அந்த செய்தி வெளியாகிற காரணத்தினால் நிச்சயமாக நம்ம சங்கத்தை அரசும் கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. இப்ப கோரிக்கைகளுடைய நியாயங்களை பற்றி நாம் விருப்பம் என்னென்ன கோரிக்கைகள் வைக்க வேண்டும் என்று நாம் கலந்துரையாடிய போது இருந்த தோழர்கள் தோழியர்கள் ஓய்வெடுக்க சென்று விட்டார்களோ என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. சங்கத்தை பொறுத்தளவில் மாநில மாவட்ட அளவில் பொறுப்பாளர்கள் முன்னின்று நடத்தக்கூடியதுதான் நம்முடைய சங்கம்.
வரும். அந்த மாதிரி போராட்டம் நடத்தி கொண்டிருப்பது எங்கள் ஆசை அல்ல. ஆனா எங்களை போராட தூண்டுறீங்க நீங்க. என்ன காரணம் அப்படின்னா, வார்த்தை தவறை அரசாங்கம். தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லும் போது என்ன கூறினீர்கள், என்ன வாக்குறுதி அளித்தீர்கள் என்பதை அரசாங்கம் நினைத்து பார்க்க வேண்டும். நாங்கள் நூறு சதவீதம் கோரிக்கைகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று மார்த்தட்டி கொள்கிறீர்கள்.